என்னையா இருந்தாலும் விஜய் சொல்றா சொல்றா.
நான் சிம்பிளா சொல்றேன், இவர் பேசுறது என்னைக்குமே டிவிகே தான், டிவிகே தான் வரும், டிவிகே தான் வைக்கும், டிவிகே தான்.
நான் இது ஹைகோர்ட் இல்ல மைகோர்ட்டு.
எத்தனை தொகுதி அவர் சமயம் எல்லா தொகுதியும் விட்டா எல்லா தொகுதியும் வேஸ்ட்டு, எல்லாமே டிவிகே தான் இருக்கும்.
பிரசாசுடைய வாசல்ல இருந்து நம்மள பில்டிங்ல இருந்து பேசினுக்கிறோம்.
அமைதியா ஒரு தொகுதியில மட்டும்தான் எதுக்குன்னு நினைச்சோம். சும்மா இருந்தவங்களை சொரிஞ்சு சொரிஞ்சு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் வந்து இது பண்ணீங்க. 234 தொகுதியிலையும் ஏற்று நிற்போம்.
தளபதி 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 TVK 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 சொரிஞ்சு விட்டீங்க.
தளபதி சும்மா இருந்ததை நீங்க சொரிஞ்சு விட்டீங்க. அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை ஏற்று நிற்போம்.
தளபதி தான் வருவாரு.
தலைவர் நிரந்தரா
வெற்றி தோல்விக்காக இல்லை, மக்களுக்கு தெரியும்.
அவ்வளோ பணம் சம்பாரிச்சாரு,
தொண்டமுள்ளு அருந்துரா.
ஜெயிச்சா பண்ணுவோம், வரலன்னா பரவாயில்ல.
அவ்வளோ பணம் சம்பாரிச்சு, அவ்வளோ பணம் சம்பாரிச்சு விட்டு இப்போ எதுக்கு அரசியல் வராரு? மக்களுக்கு சேவை செய்யணும்,
200 கோடிங்க விட்டுட்டு வரேன் நான், சும்மா கிடையாது. ஒரு படத்துக்கு சம்பாதிக்கணுன்றதுக்காக கிடையாது.
மக்களுக்கு சேவை தான் வராங்க,
ஒரே ஒரு வார்த்தை தான், தமிழ்நாடு மக்கள் எனக்காக செஞ்சாங்க, அவங்களுக்காக நான் எதுவும் செய்யல.
மக்களுக்கு சேவை செய்யணும்.
செய்யணுன்ற ஒரு மனுஷனுக்கு வாய்ப்பு
செய்ய
அவர் அப்படியே
கொடுக்கும்,
வரவங்கள வழி ஒண்ணும் இல்லைங்க.
வந்தாரு.
கொடுத்து நடக்கலைன்னா பரவாயில்ல, ஒன்றும் நாங்கள் அது எங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது.
இவனே கேஸ்காரங்க, இவனே கேஸ்காரன்.
நாங்கள் முயற்சி பண்ணாமல் தோத்தாதான் கிடைக்கலையன்றதுக்காக கிடையாது. முயற்சி பண்ணி கிடைக்கலன்னா பரவாயில்ல, முயற்சி பண்ணாமே கிடைக்கலன்னா தப்பாயிடும்.
நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி.
அதுக்காக
நான் எதை வச்சு சொல்ல முடியும்? அரசியல் வராரு, வந்து நிறையா நின்று எதாவது செய்து அது பிற்பாடு ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோ, அது பாராட்டலாம். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் புதுசாக வரா வர நடிகர்களாக வராங்க, எல்லாம் இதாகி போகுது. அதனால் இவர் முன்னுக்கு வந்து நல்லதாக செய்தார்னா தமிழ்நாட்டுக்கு நிச்சயம் அவர்கள் முதலமைச்சர் ஆக முடியும். நிச்சயம் நான் சொல்கிறேன், நான் வாட்ச்மேன் சொல்கிறேன்.
சினிமாவுல பஞ்சு டயலாக் இல்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக். இது நெஞ்சு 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 டயலாக்.
மக்கள் முன்னேற்ற கழகத்தை வரவேற்கிறோம். அதுக்காக வந்து ஒத்துழைப்பு கொடுப்போம்.
அது வெற்றி வெற்றி கழகம்,
ஆமாங்க தலைவர்
இது வேற,
வெற்றி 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 கழகம்.
சீமான் வந்து ஓட்டினுக்கிறாரு, சீமான் வந்து
அவர் தலைவர் விஜய்.
சொல்லுங்க.
சீமான் வந்து
சீமான் செத்துருவான், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க.
சீமான் வந்து அப்படி இல்லை, சீமான் வந்து ஒரு நல்ல பேச்சாளர். ஆனா விஜயை வந்து பேசுறதுனால வந்துட்டு அவருடைய பேரை அவரே வந்து கெடுத்துக்கிறாப்புல.
அது தப்பான இது எடுத்துக்கிறாரு, அது உண்மைதான்.
அதை வந்துட்டு அவருக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான், விஜய பேசுறது
அது அதை அவர் அவாய்ட் பண்ணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வர்றவங்களுக்கு கொஞ்சம் வரவங்களுக்கு வழி விடணும்.
வந்துட்டு ரொம்ப தவறான விஷயம், திருத்திக்கிட்டாங்கன்னா நல்லது. ஆனா சீமான் ரொம்ப பிடிக்கும். ஆனா விஜய் பேசும்போது தப்பா இருக்கு. வயசுல மூத்தவங்க வழி விடணும், வளர்றவங்களுக்கு வழி விடணும். ஒண்ணு நீங்க வளருங்க, இல்ல வளர்றவங்க தான் வழி விடுங்க, நல்ல விஷயத்த வரவேறுங்க.
அது தம்பி தம்பின்னு சொல்லிட்டு அது இப்ப தம்பி இப்ப வந்து ப்ரோ சொல்லக்கூடாது.
ஏற்கனவே இந்த
இதுதான் நாங்க ஒரு சீமானுக்கு ஒரு கருத்தா சொல்றோம்.
ஜெயலட்சுமி கேஸ்ல பாத்தீங்களா நீங்க?
அண்ணன் சீமான் தான். அவர் வந்து எப்பயுமே நல்லதே பண்ணணும்னு நினைக்கிறோம்.
என்ன இதெல்லாம் அவங்க பாருங்க, ஒரு கேஸையும் போட்டு
விஜயை பத்தி பேசி அவரு அவரே அசிங்கப்படுத்தி தேவையில்லைன்றது ஒரு கருத்து. ரெண்டு பேருமே ஒன்னா சினிமால தான் இருந்திருக்காங்க அப்படின்றப்ப சொல்ல
வேற பேசாதீங்க. அவர் பேரே விஜய் பேரே பேசாதீங்க.
சினிப்பில தான் இருந்திருக்காங்க. அவர் வந்து இப்ப வந்து அவர் பேசுனது அதுக்கோசம் ப்ரோ குருன்னு சொல்லி பேசக்கூடாதுல்ல, அது தப்பான வார்த்தைல.
தப்பு. ஆமா, இன்னும்
அதை வந்து அவாய்ட் பண்ணி அவரோட இது அவர் ஜென்ரேஷன் வளர்த்துன்னு வரணும்.
இவன்
இப்ப
இப்பதான் மொதல் படி எடுத்து வச்சிருக்காங்க.
அவங்க அம்மால பொட்டங்க அவன்.
மொதல் படி எடுத்து ரெண்டாவது ஸ்டெப் எடுத்து வைக்க விட மாட்டேங்கிறாங்களே, அவங்க பேசுறது இல்ல.
லவுடி கோபால் சீமான்லாம் ஒரு
எப்படின்னா
நம்ம டிவிக்கே தான்.
கம்பல்சரி வந்துட்டு யார் நல்லது
நம்ம டிவி.
பத்தாசுடைய வாசல்ல நான் சங்கமே ஓபன் பண்ணிட்டு
பண்றாங்கன்றது, யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு பண்ணுவோம்.
நீங்க எங்க இருந்து முதல்ல, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க முதல்ல? எங்க நிக்கிறீங்க தெரியுதா?
அவர் இடத்துல அவர் இடத்துக்கு கீழே
எங்க நிக்கிறீங்க தெரியுதா? டிவிக்கே தான் முதல்ல, நீங்க புரிஞ்சுக்கோங்க.
இது ஹைகோர்ட் இல்ல மைகோர்ட்டு.
My கோட் இது.
விஜய் அண்ணன் வந்தானா வர இருக்கிறோம்.
உள்ள நேரம் இனி சிங்கமாயிடாது.
சீமான் அண்ணன் நல்லதுதான். ஆனா இப்ப இந்த மாதிரி தேவையில்லாத கருத்து அவர் வெளியிடுறது தேவையில்லை, அது ஒரு தவறான விஷயம்.
நல்லதான் அவர் பண்ண, நல்லதான் பேசுறாரு. ஆனா வந்து இவரு தளபதி பேசுறது ரொம்ப தப்பு.
முதல்ல அவன் பொண்டாட்டி புள்ளைய பாக்கணுங்க.
டிவிகே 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 தான் வாழும், அவ்வளவுதான்.
என்னங்க
சீமானுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா? என்ன
சீமானுக்கு என்ன சொல்றது சொல்லியாச்சு.
அவர் அப்படி இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதர்.
எப்படியா பையன் அப்படிதான் சொல்லணும்.
இந்த மாதிரி தப்பான வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லுவார். வேற எதுவும் எங்களுடைய கருத்து வேற எதுவும்
உள்ள ஜெயலட்சுமிக்கு ஏதாவது ஒரு ஜெயலட்சுமிக்கு ஏதாவது கணக்கு மூச்சு விட்டுருங்க சார், தயவு செஞ்சு.
இல்ல கலாய்க்கமே கிடையாது.
சார் இது ஹைகோர்ட் இல்ல
சாமி
டிவி அவங்க
மைகோர்ட்டு சார்.
துரைமுருகனும் அப்படிதான், அவங்க டீம் ஃபுல்லாவே கலாய்க்கிறாங்க.
ரெண்டு பேர் சினி ஃபீல்ட்ல இருந்தவங்க தான். வந்து வாழ ஒண்ணும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க ஒண்ணும், ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காம அவங்க பண்ணு படிய பேச தப்பு. ஃபர்ஸ்ட் என் தம்பி என் கூட இருந்தா பாத்துப்பேன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? ப்ரோ நீங்க இப்ப தப்பு ப்ரோ ப்ரோனா எல்லாம் சிரிக்கிறாங்க. என்ன ப்ரோ
வேறுபாடு உண்டு ப்ரோ.
பேச உண்மையா கரெக்டா பேசணும். அவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு, எடுத்து வைக்கிறது நல்லது.
வாயை சொன்னாலே பொய், அவன் வாயை சொன்னாலே பொய்.
இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் என்ன பண்றாங்க? இப்ப ஆட்சியில இருக்கவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னா அதை பார்க்கணும்ல.
இப்ப ராக்கெட் விட்டது, இப்ப ராக்கெட் விட்டது உங்க
அத்தனை பேரையும் மாநாடு கூப்பிட்டு பத்திரமா விட்டு பத்திரமா அமுச்சு
சொல்லியே விட்டாரு அவரு.
அப்பா தான் பாப்பல, சித்தப்பான் பாப்பல.
மாநாடு வந்தவங்க எல்லாம் பத்திரமா பார்த்து சொல்லி விட்டாரா இல்லையா?
என்ன முறையா இப்ப ராக்கெட் ஒருத்தர் விட்டாரு, அதை உங்க சித்தப்பான்றப்பல.
அந்த மாதிரி தான் நடக்கணும். இது இதெல்லாம் வேஸ்ட்.
இது ஒரு சின்ன ஒரு விஷயம். இது வரைக்கும் இருந்தவங்க என்ன பண்ணாங்களோ பண்ணலையோ அதை நம்ம எதுவும் இல்லை.
இதுக்கப்புறம் ஆட்சி கூட அவங்க என்ன பண்ணு
இவருக்கு
ஏதோ பண்ணுங்க, வரவங்க
கேட்கணும்ல.
வாய்ப்பு
வாய்ப்பே கிடையாது.
வழி விடுங்க.
அவர் தான் வருவாரு, டிவிக்கே தான் வருவாரு.
இல்ல, வாய்ப்பு கொடுத்தா தானே செய்யறாரா செய்யலையான்னு தெரியும்.
செய்யற தெரியல மக்கள். ஆமா,
ஒரு நல்ல மனுஷனுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வராப்புலன்னா வழி விடணும்.
வழி கொடுக்கணும்.
நான் உண்மையிலே நான் அஜித் பக்கா அஜித் ரசிகன். ஆனா இந்த மாதிரி வரும்போது விஜயோட எங்களுக்கு பிடிக்கும்.
இவர் வந்தாருன்னா இவரு ஒரு 10 விஷயம், அவரோட 2 விஷயம் 10 பண்ணுவாரு இவரு.
நாங்க எங்களுக்கு விஜய் எதிரெல்லாம் கிடையாது, ஒரு நல்ல ஒரு மனிதர். அப்ப வரும்போது அரசியல் வரும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்கன்னா நல்லது செய்யணும் தானே வராங்க.
தனுஷே அடிச்சவன் அந்த இடத்துல நான் முன்னாடி தனுஷே அடிச்சவன் நான் இதே இடத்துல ராமேந்திரா பேங்க்
ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்களே கூட இருந்து ஏன் தடுக்கிறீங்க? இப்ப நீங்க இது வரைக்கும் இருந்தீங்க, நீங்க வரல, வரவங்களே வழி
அதான் சொல்லுவாங்க.
நல்ல விஷயம் பேசினா அப்சர்வ் பண்ணணும்.
விடுங்க. ஏன் எதிர்த்து ஏன் போறோம்னா? அவர் உங்களை பத்தி ஒரு வார்த்தை சீன்னு சொல்லல, நீங்களும் அது மாதிரி அசிங்கமா பேசாதீங்க. யாரை பத்தியும் தப்பா விட்டு கொடுக்காதீங்க.
தலைவர் நிழல்ல நிக்கிறாங்க,
சீமான் அண்ணனுக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து, அவரு அசிங்கமா பேசாதீங்க.
அவன் ஒரு லூசு பொண்ணு அங்கேயே போய் ஒட்டிடலாம் அவனை.
உங்க மேல அண்ணன் அவர் ஒரு மரியாதை வச்சிருக்காப்புல, அதை காப்பாத்துங்க. சீமான் அண்ணனுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட், விஜய் வந்து உங்களை அண்ணன் நினைச்சிட்டு இருக்காப்புல, அதை கெடுத்துக்காதீங்க.
இப்போ லாஸ்டா பேசும்போது சரத்குமாரும் அதான் சொல்லியிருக்காரு, நானும் உச்சத்துல,
சீமான் அதுதான் அவரு பேசுறோட அவரோட பின்னாடி அவர் பேசுறாரு.
ஏன்னா
உங்களுக்கு புரியுதா இல்லையா?
என்ன சொன்னாரு?
வரவங்களுக்கு வழி விடுங்க.
என்ன சரத்குமார் என்ன சொன்னாரு?
அவரோட இதை அவர் பேசுறாரு.
அவரும் உச்சத்துல இருக்கும்போது நானும் உச்சத்துல இருக்கும்போது தான் அரசியல்.
அவர் உச்சத்தை இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேன்.
அது அவங்களோட ஃபேக்ட். அவங்க
சரத்குமார் உச்சத்தில் இருக்கிறாருன்னா அவர் வந்து கம்யூனிட்டி வச்சுக்கிறாரு. இவங்க வந்து ஜனங்களுக்காக வந்து நல்லது பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஆமா, அதுதான் ஹைலைட்டா பார்க்கணும். பார்த்துங்க, இருக்கிறவங்கள விட்டுருங்க, புதுசாக ஏதாவது ஒன்று யோசிப்பாங்க.
ஒரு சரணம் வாழ ஒண்ணும். இப்ப வராங்க பாத்தீங்களா, அவங்க எதுக்கு வராங்க? மக்கள் நல்ல சேவை செய்யணும், செய்யறது தான் வராங்க. அவங்க எல்லாமே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க.
செய்கிறாங்க. அவர் தலைவர் விஜய் ஏங்க தண்ணி ஏங்க உங்களுக்கே ரெண்டு பேர் தெரியும்.
வரவங்க பேசுறதா எல்லாமே. இருக்கிறவங்க என்ன பண்றாங்க ஃபேமிலிக்கு தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஆட்சி என்ன சொன்னாரு, என் ஃபேமிலி ஆள் யாருமே போட மாட்டேன்னு சொல்லி சொன்னாரு. இப்போ என்ன பண்ணாரு, இப்போ அவங்க பையன் எங்க உட்காந்துருக்காரு? அது நல்லதுன்னா கெட்டது சொல்லணும். நான் இருக்கிற ஃபேக்ட் நான் சொல்றேன். அது என்ன சொல்றேன்னா, இப்போ புதுசா வரவங்க வழி ஒண்ணும். நீ சும்மா வந்துட்டு ஆ ஓன்னு கத்துனா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது.
செய்யறவங்களை எதுங்க குறுக்க போயிட்டு இந்த மாதிரி பண்ணு.
இருக்கிற ஃபேக்ட் வந்து கரெக்டாக பேசணும். அவர் இருக்கிறத பண்ணிட்டு இருக்காரு, அந்த பண்றதை அவர் கரெக்டான வழி ஒண்ணும் அவருக்கு.
டிபார்ட்மெண்ட்ல காசை போட்டு காசு அடிக்கிறது வேலையாங்க.
2026 யார் சார்?
2020 தளபதி தான், தளபதி தான். டிவிகே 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 தளபதி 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 தான், தளபதி தான் ஃபுல் ஓட்டு.
சீமான் எதனா வரதுக்கு பாசிபிள் இருக்கா?
சீமான் அவருக்கு வந்து இருக்குது, ஆனா அவர் வந்து பேசுற வார்த்தை ரொம்ப தப்பு.
ஏங்க அவர் பேரை பெருசாக்காதீங்க. சீமான்லாம் நம்ம தாங்க நியாயமே கத்துனுங்கிறோம்.
அவர் பேசுற வார்த்தை தப்பு.
அந்த 1008 பிரச்சனையில ஒரு விஷயத்துக்கும் வரல தலைவரே, கெஞ்சி கேட்குறேன் உங்களை. சீமான் சீமான் நீங்க அந்த பேரை பேசாதீங்க.
அவர் என்ன சொல்றாங்க, ப்ரோ ப்ரோன்னு சொல்லி பேச அந்த வார்த்தை பேச விட மாட்டாரு.
அவன் ஏங்க தயவு செஞ்சு சொல்றேன், அவர் பேரை மட்டும் பேசாதீங்க.
நீங்க இதை அப்படியே போடுங்க, உங்களால நீங்க கொஞ்சம் எடிட் பண்ணி எடிட் பண்ணி
அந்த பேரை பேசி பேசி விரலாக்கி விட்டுறாதீங்க. நீங்க பாட்டுக்கு இது வேற பெரிய விஷயமா இருக்கும்.
ஓகே தல, டிவிகே பில்டிங் கீழே நின்று சொல்லுங்க, டிவிகே வருது வரோம்.
ஏங்க குள்ளநேரி சிங்கமாயிடுமா?
டிவிகே தான். இந்த குள்ள சிங்கம் ஆயிடுமா சொல்லுங்க போனா. இதுதான் ஃபேக்ட், இருக்கிற ஃபேக்ட்.
இது ஹைகோர்ட்டு இல்ல மைகோர்ட்டு.
மைகோட்டை பாருங்க, மேலையும் காட்டுதில்ல, மைகோட்டை காட்டுதில்ல. இருக்கிற உண்மை இதுதான்.
இது சோபா மண்டபம், அம்மாவோட காலடி ஆசீர்வாதம் எங்களுது.
இருக்கிற ஃபேக்ட் சொல்லிட்டோம். சீமான் அவர் பேசுனா ஒரு 2-3 வாரம் தப்பா பேசுறா போல.
போய் பேசல, உண்மையதான் சொன்னேன்.
இருக்கிற ஃபேக்ட். இப்ப இவர் ஒரு புதுசா ஒருத்தவங்க வராங்கன்னா எதுக்கு வராங்க? மக்களுக்கு அத்தனை சேவை செய்யணும். அப்படி வரதை போய் தான் வராங்க.
ஏதோ ஒண்ணு சம்பாதிச்சாரு, நல்லது செய்யணும்னு அவர் இருக்கிறாருல்ல, அதை கூட ஒருத்த கட்சி விட்டு இருப்பான்.
பேசினா பேசினா வேலை ஆகாது. வந்தாங்க நல்லா செய்யறாங்களா பாப்பா. இப்ப இவங்களும் வரணும், அத்த கட்சி வரதான் போகுது. இப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க சொல்லுங்க?
அவன்
இப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க?
ஏங்க ஒரு நிமிஷம், ஒரு கட்சிக்காரங்க இருப்பா ஒரு நிமிஷம். கட்சிக்காரங்க வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு சால்வை போடுறாங்க, நிதி எடுத்துட்டு வந்து ஏன் கேட்குறான் சீமான்? அசிங்கமா இல்லை? ஏதோ கஷ்டத்துல போய் ஏதாவது உதவி செஞ்சிருக்கியா இது வரைக்கும்? கண்டிப்பான உங்களே தெரியுது.
இப்ப என்ன சொல்றேன்னா, தமிழக வெற்றிகள் நீங்க வந்து எதுவும் பேசக்கூடாது.
ஏங்க இப்ப பேண்டமிக்ல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறோம், பேண்டமிக்ல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறோம் நம்ம.
இப்ப இதுக்கப்புறம் அங்கதான் தமிழக வெற்றிகள் தான். இதுக்கப்புறமே டிவிகே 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 தான், டிவிகே தான் அதுக்கப்புறம் வரப்போகுது. நீங்க பார்க்க தான் போறீங்க. ஏன்னா இப்ப இல்ல இது வரைக்கும் இருக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
நமக்கு தெரியும் தல, டிவிகே தான் தலை வரும்.
அவனை
முடிஞ்சு போச்சு.
இருக்க அவங்கவுங்க ஃபேமிலி அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க.
தாயிலே அவ்வளவு தாயிலையும் பூச்சி நசிடுறோம் பாருங்களேன்
உங்களுக்கு புரியுது? அவங்கவுங்க ஃபேமிலி அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க. சம்பாதிக்கிறது ஒண்ணுமே வேஸ்ட்டு.
சில கோடி விட்டுட்டு வராரு தலைவர்.
இரு மக்களுக்கு சேவ் பண்ணும். அவருக்கு சம்பாதிக்க தெரியாதா?
அதான்
சிரிப்பில் எவ்வளவு சம்பாதிப்பாங்க உங்களுக்கு தெரியாது? தளபதி எவ்வளவு பே பண்ணுவார் சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியும், அதான் விட்டுட்டு வராரு
அதெல்லாம் விட்டு இதுல வராருன்னா எதுக்கு வராரு? சும்மா வராரா? இருக்க எதுக்கு?
மக்களுக்காக.
மக்களுக்கு சேவை செய்யணும் வராரு. அந்த சேவை செய்ய வழி ஒண்ணும்.
இவனுங்க.
நீ அதை விட்டு ப்ரோ இது தப்பு ப்ரோ, இது ஃபால்ட்டு ப்ரோ, ப்ரோ ப்ரோ என்ன
அடிமை உரிமைக்கு பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு ப்ரோ, வேறுபாடு உண்டு ப்ரோ.
ப்ரோ ப்ரோ ஒண்ணுமே.
அதுலயும்
இங்கே காவேரி ஸ்கூல் இருக்கு பார்த்தீங்களா? அங்கே வந்து எப்பவுமே அவர் பர்த்டே அப்போ வந்து பசங்களை கொலை பண்ணுவார்.
நான் வந்து அந்த ஸ்கூல் நான் படித்தவன். நான் இப்போ அந்த ஸ்கூல் நான் வெளில விட்டு வந்து 6 வருஷம் ஆகி போச்சு. அவ்வளோ பண்ணவங்க வந்து என்ன பண்ணாங்க, புஸ்தகம் கொடுப்பாங்க, நோட்டு கொடுப்பாங்க, பிரியாணி எல்லாம் போடுவாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்போ சீமான் அவர் பேசுனது வந்து அவரோட கான்செப்ட் அவர் பேசிக்கிறார். அது தப்பான வார்த்தை, நான் இல்லைன்னு சொல்ல. அது என்னன்னா அந்த 2-3 வார்த்தை அவர் எடுத்துகிட்டு பேசிட்டு இருக்கணும். அந்த வந்து அவர் பேசுகிறாருன்னா அவரோட இது சொல்கிறாரு. இப்போ இருக்கிறவங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க ஃபேமிலி டெவலப் பண்ணுறாங்க. இப்போ இவர் புதுசாக வரவங்க நம்மளுக்கு ஒரு வழி கொடுக்கணும்ல. வழி கொடுக்கணும் எப்படி சொல்லணும்? நம்ம இப்போ புதுசாக வரவங்க என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி வராரு. இப்போ நீங்கள் அவரோட மாநாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அவர் நடந்து வராரு, ஒருத்தவங்க அந்த மடித்து அந்த லெட்டரை தூக்கி போகிறாங்க. அதை கூட இது தளபதி பாக்கெட்டில் வச்சு தான் போனார். தளபதி என்ன பண்ணாரு, அது எடுக்காம ஒரு நிமிஷம் ஆயிருமா அவருக்கு. சால்வை தூக்கி போகிறவருக்கு அந்த சால்வையும் எடுத்து போட்டு தான் போறாரு. அந்த ஒரு பேப்பர் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போறாரு. தளபதிக்கு அவ்வளோ இருக்குன்னா எதுக்கு நல்லது செய்யணும்? அவங்க நல்லது செய்ய அடுத்தடுத்த நம்ம இப்போ நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுறீங்க, எல்லாமே மக்களுக்கு வந்து நீங்கள் பண்ணுற பண்ண சொல்லி உங்களோட இதுதான் நீங்கள் அப்சர்வ் பண்ணி எல்லாம் வச்சுக்கிறீங்க. மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்ல. மக்கள் நல்ல சேவை செய்யணும்னா இப்போ இவர் வராருன்னா இப்போ இவர் செய்வாருன்னா எப்படி புதுசாக வரணும், வழி கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும், நல்ல ஒரு இது கொண்டு வரணும், ஸ்கூலுக்கு கொண்டு வரணும். நல்ல இப்போ பெண்களுக்கு எவ்வளவோ பாதிப்பு இருக்குது. ஒரு பெண்கள் இப்போ நைட்டு ஒரு 11 மணிக்கு ஒரு பெண்ணு தனியாக நடந்து போக முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வந்து எல்லாம் பண்ணணும். இப்போ ஒன்று ஒன்று பண்ண போய் தான் எல்லாமே வரப்போகுது. அந்த மாதிரி நல்லா நல்லது நடக்கணும். இப்போ நல்லது நடக்கணும்.
2026 தளபதி தான்.
2026 தளபதி தான், 2026 தளபதி தான், டிவிகே தான்.
உங்க வாக்கு தளபதி தான்.
நம்ம இந்த என் வாக்கு மட்டும் கிடையாது. இங்கேருந்து எனக்கு ஒரு 300 400 பேர் 500 பேருக்கு மேலே, எப்படி சொல்ல, 500 பேர் கம்மியாக நான் சொல்கிறேன், ஒரு 10,000 பேர் ஓட்டு இங்கே தளபதி தான். சாலிகிராமான தளபதி தான். உங்களுக்கு புரியுதா இல்லையா? விருகம்பாக்கம் தொகுதி, கோயம்பேடு எல்லாமே இங்கே எல்லாமே சுற்றி அவங்களுக்கு தான் விலை போகுது. நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க 26, நீங்கள் பாருங்கள் என்னவோ.
இல்லை, எல்லாருக்குமே அவரு தான் நல்லது செஞ்சிருக்காப்புல.
ஆனால் பேசுகிறவா தப்பு.
இது வரைக்கும் எல்லாருக்குமே இந்த இடத்துல ஃபுல்லாக சாப்பாடு போட்டு எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க.
நீங்கள் இப்போ நின்று பேசுறது அவர் இடம் தான், எல்லாமே நல்லா நடக்கும். ஆனால் இப்போ வர ஆள் நீங்கள் அழிக்கக்கூடாது. அவருக்கு என்னவோ சொல்லணும், நீ பேசுறது தப்புப்பான்னா தனியாக அது வழி விடாம ப்ரோ என்ன ப்ரோ என்ன ப்ரோ ப்ரோ ப்ரோனா
வழி விட்டுருணும், வரவங்களுக்கு வழி விட்டுருணும்.
What bro? என்ன bro? It's very wrong bro, it's very wrong.
என்ன அவர் ப்ரோ சொன்னது எங்க எப்போ இந்த தலைவா படத்தில் ப்ரோன்னு சொன்னாரு.
இவர்
ப்ரோன்னு சொல்லியிருப்பாங்கல்ல விஜய்,
மாநாட்டில்
இல்லை, அவர் ஒரு
அதை கலாய்க்கிறாங்க.
வந்து மாநாட்டில் அவர் ப்ரோன்னு சொன்னதை வச்சுதான் இப்போ சீமான் அவர் ப்ரோன்னு சொல்றாரு.
முட்டாளுங்க. அவன் ஒரு
ஆ.
அப்படி சொல்றதுக்கு வந்து ஒண்ணுமே ரைட்ஸே கிடையாது, ரூல்ஸே கிடையாது.
சார், நான் என்ன சொல்றேன்?
அது தெளிவா பேசணுமே. சரி ப்ரோன்னு சொல்றாரு, அது ஏன் தெளிவா சொல்லவே இல்லை அவரு? ப்ரோ அங்க வருவோம் ப்ரோ இங்க வரும் ப்ரோனா இப்போ இவரு பண்ணது என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.